அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். KUDUMBAR TV என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
வரலாற்றில் இன பகையில் வீழ்த்தப்பட்ட ஒரு இனம் மீண்டு எழுந்து வரலாறு படைப்பது என்பதெல்லாம் அவ்வளவு சாதாரண காரியமில்லை மக்களே. ஆனால் அதற்காக அது நடவாத காரியமும் இல்லை. உண்மையில் நீங்கள் மீண்டும் வெல்ல நினைத்தால் உங்கள் எதிரிகளையும் துரோகிகளையும் இனம் காணுவதோடு நிறுத்திக் கொண்டு உங்கள் பாதையில் முன்னேறும் வேலையில் கவனம் செலுத்துங்கள். இதை விடாது வெல்லும் வரை செய்யுங்கள். நீங்கள் முன்னேற எத்தனிக்கும் போது முதலில் உங்கள் குறுக்கே வந்து உங்களுக்கு தடையை ஏற்படுத்துவது வரலாற்றில் உங்கள் துரோகிகளாகத்தான் இருப்பார்கள். அவர்களை எப்படி கையாள வேண்டுமோ அப்படி கையாண்டு ஒதுக்கிவிட்டு உங்கள் வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்கள். எதிரிகளையே எதிர்கொண்டு வீழ்த்த துணிந்துவிட்ட இனத்திற்கு துரோக கூட்டமெல்லாம் எம்மாத்திரம்? அவர்களை உங்களால் இடது கையால் ஒதுக்கி தள்ளிவிட முடியும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அவர்கள் துரோக கும்பல் என்பதை அறிந்திருப்பது மட்டும்தான். அவர்களை திருத்துவது உங்கள் நோக்கமும் இல்லை. திருந்துவது என்பது அவர்கள் மரபிலும் இல்லை. உங்கள் இலக்கை குறிவையுங்கள். தினமும் அதற்காக ஓர் அடியேனும் முன்னால் எடுத்து வையுங்கள். ஒருநாள் உங்கள் இலக்கை அடைந்திருப்பீர்கள். குறுக்கே வரும் துரோகிகளையும் எதிரிகளையும் என்ன செய்ய என்று கேட்கிறீர்களா? துரோகிகளை மேலும் துரோகம் செய்ய தூண்டுங்கள். அதற்கு சின்ன சின்ன வாய்ப்புகளை அவ்வப்போது ஏற்படுத்தி கொடுத்து அவர்களின் துரோகி பட்டம் காலாவதியாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மீதத்தை காலம் பார்த்துக் கொள்ளும். எதிரிகளை என்ன செய்வது என்று கேட்கிறீர்களா? நீங்கள் உங்கள் இலக்கில் வெல்லுங்கள். மற்றதெல்லாம் தானாக நடக்கும் பாருங்கள் உறவுகளே. நிச்சயமாக உங்கள் எதிரிகள் தோற்றுவிடுவார்கள். நீங்களும் வெற்றி பெற்று உங்கள் அரியணையில் அமர்ந்திருப்பீர்கள். பழைய பண்டைய பாண்டியராஜாவாக பல்வேறு உலகளாவிய சதிகள் சூழ்ச்சிகளை தகர்த்தெறிந்துவிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். Kudumbar TV என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.